This video sponsor by Buymote Shopping. இந்த buymote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
நேற்று 19ஆம் தேதி நல்ல மழைன்னு சொன்னாங்க பரமக்குடியில். 19ஆம் தேதி மதியம் ஆரம்பித்த மழை மதியம் ஃபுல்லாக பெஞ்சுது, இரவு முழுக்க பெஞ்சுது. மறுநாள் 20ஆம் தேதி பகல் முழுக்க பெஞ்சுதுன்னு சொன்னாங்க. சரி, அப்போ இங்கே தோட்டத்துலேயும் நல்ல மழை இருக்கும். பரமக்குடிலேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு இந்த மடந்தை. ஸோ இங்கேயும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். ஆனால் எனக்கு பார்க்க வந்து அவ்வளோ மிகப்பெரிய மழை மாதிரி தெரியல, ஓரளவு நல்ல மழை. இங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் இருந்தது, இங்கே கொஞ்சோண்டு தண்ணி கிடந்தது. பார்த்திங்கன்னா நல்லா நல்லா தண்ணி கிடக்கு. இப்போ இது பயிர் முளைச்சி ஒரு கிட்டத்தட்ட 40 நாள் ஆகுது பயிர் முளைச்சி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாரணத்தி களை வந்துட்டு தண்ணியில் நீரில் நின்று அழுகிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே அந்த பக்கம் மேட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். இங்கேயும் பார்க்கலாம் நீங்கள் நீரில் நின்று அழுகிறத. இங்கே வரப்பில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி அழுகிருக்கு. இந்த வரப்பில் வச்ச தென்னை இதை சுற்றி இந்த சாரணத்தி நல்லா பச்சையாக அடைச்சிருந்தது. நான் கூட நடுவில் கொஞ்சம் எடுத்திருந்தேன், மறுபடியும் அதை அடைச்சிருந்தது. ஆனால் பிறகு மழை இல்லாமல் கொஞ்சம் லேசான ஒரு வெயில் அடித்ததில் அதெல்லாம் காஞ்சிட்டு இப்போ இது வந்து இந்த தென்னைக்கு வந்து இது உரம் மாதிரி ஆகிடும். வயல்லையுமே அப்படி தான் இந்த சாரணத்தி வந்து அழுகி உரமாக இருக்குது. இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த பக்கம் இப்போ தண்ணி இல்லாமல் மழை பெய்யாமல் காஞ்சிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் லேசாக தண்ணி கிடக்குதுல. இந்த சாரணத்தியெல்லாம் நீரில் நின்று அழுகலை, வெயிலில் காஞ்சி நீங்கள் இந்த பயிர் கூடால கருப்பாக தெரியுது பார்த்தீங்கன்னா, இதெல்லாமே வந்து சாரணத்திகளை வந்து இறந்துருக்கு காஞ்சி. பிறகு தான் இப்போ தண்ணி வந்திருக்கு. சாரணத்தி காஞ்சி இருக்குது, ஆனால் நெல் வந்து காயலை. நெல் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா நெல்லே தெரியலை, இந்த சாரணத்தி மூடி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாரணத்தி காஞ்சி உக்காந்துட்டு பிறகு மழை பெஞ்சிருக்கு, இந்த நெல் அதுக்கு மேலே வந்திருக்கு.
இது வந்து தன் உயிரை கொடுத்து இந்த நெல்லை காப்பாற்றிருக்கு இந்த சாரணத்தி வந்துட்டு. இந்த சாரணத்தி நான் களை எடுத்திருந்தேன்னா நிலம் வேகமாக காஞ்சிருக்கும். இந்த நெல் பயிர் வந்து வேகமாக காஞ்சி நெல் காஞ்சி போயிருந்துருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நெல் வந்திருக்கு, அது வந்து காஞ்சி கருப்பாக உக்காந்துருக்கு, இறந்துருக்கு. அது வந்து காப்பாற்றிருக்கு நெல்லை வந்து இந்த களை வந்து காப்பாற்றிருக்கு. இந்த வெயில் களை, இது போன்ற வெயில் களைகள் வந்து பயிரை காப்பாற்றுது, ஈரப்பதத்தை டக்குன்னு விடாமல் இது பண்ணுது. அப்படி தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் தண்ணி கிடக்கு, ஆனாலும் இன்னும் சாரணத்தி களை இருக்குது இந்த நடு மையத்தில். அதெல்லாம் வந்து இன்னும் அழுகும். இப்போ இனிமேல் இந்த நீர் மறுபடியும் ஒரு மழை பெஞ்சுதுன்னா நீரில் நின்று அழுகிரும். பயிர் வந்து அதுக்கு மேலே சிறப்பாக வரும். பயிரே தெரியல முன்னாடி, வெறும் ஒரு பயிர் கூட தெரியல. முன்னாடி பதிவு எடுத்து போட்டிருக்கிறேன் செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில். வெறும் களை மட்டும்தான் இந்த பயிரே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா பயிர் தெரியுது, பயிர் கீழே இருக்குது, இது களை மேலே மூடிடுது. ஆனாலும் பயிர் இறந்து போயிடல கீழே. இந்த இடத்த கூடலாம் பார்த்துக்கோங்க இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு. நீ வரும் நாட்களில் வந்து பார்ப்போம். இதில் பயிரே தெரிலல்ல, வரும் நாட்களில் இதுக்கு மேலே வந்து பயிர் தெரியும். பார்ப்போம். இந்த மாதிரி இந்த களைகளை எடுக்க வேண்டாம். இது வந்து எனக்கு பார்க்க என்ன ஒன்று தோணுச்சுன்னா, இந்த சாரணத்தி கலையில் வந்து உழவனின் நண்பன் அப்படின்ட்டு சொல்லலாம். மண்புழுவை சொல்கிற மாதிரி இதை வந்து சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே காஞ்சி உக்காந்ததான் இப்போ நீரில் நின்று அழுகிட்டு காஞ்சது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நல்லா தெரியும், காஞ்சி போயிருந்தது. பயிர் சின்னதாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயிர் நல்லா தெரியுது. அது கீழே இருக்குது. தன் உயிரை கொடுத்து நெல்லை காப்பாற்றிய சாரணத்தி அப்படின்ட்டு சொல்லலாம். மழை ஓரளவு பெஞ்சிருக்கு, ஓரளவு தண்ணி கிடக்கு வயலில் நமக்கு. நான் இன்னும் ஃபுல்லாக தண்ணி மேடுலெல்லாம் கூட அந்த நடு மையம் வந்து மேடு, அங்கெல்லாம் கூட தண்ணி ஏறி இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் அவ்வளோ இல்லை, ஓரளவு நல்ல மழை. பார்ப்போம், மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வானமும் இருட்டாக தான் இருக்குது. தொடர்ந்து பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.